இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர் தற்போது அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. இதுல 18 பேர் கொண்ட வீரர்கள் அறிவிக்கப்பட்டு இருக்காங்க. இதுல தமிழக வீரர் சாய் சுதர்சன், வாஷிங்டன் சுந்தர் இடம்பெற்று இருக்காங்க. ஆனா சாய் சுதர்சனை இந்திய அணியில டெஸ்ட் தொடர்ல சேர்க்க கூடாது அப்படின்னு கௌதம் கம்பீர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தாராம். அதற்கு பிறகு சுப்மன் கில்லும் அஜித் அகார்கரும் சாய் சுதர்சன் கண்டிப்பாக இந்திய அணியில வேண்டும் என அஜித் அகார்கரிடம் அரை மணி நேரத்திற்கு மேலாக வாக்குவாதம் செய்து விவாதம் செய்த பிறகே அணியில சேர்க்கப்பட்டதாக தற்போது சில தகவல்கள் வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சி அடைவை செய்திருக்கிறது. கடந்த 2 ஆண்டுகளா சாய் சுதர்சன் ரஞ்சி டிராபி தொடர், இங்கிலாந்து கவுண்டி கிரிக்கெட், IPL இந்த டெஸ்ட் மற்றும் T20 இதுல மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்தார். அவருக்கு இந்திய அணியில கண்டிப்பாக இடம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதே போல இந்திய அணியில சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஆனா இந்த வாய்ப்பை பெறுவதற்கு ரொம்பவே போராடி இருக்காங்க பிசிசி. அதுவும் குறிப்பா அஜித் அகார்கர், submangill இவங்க 2 பேருமே போராடி இருக்காங்க. கௌதம் கம்பீர் சாய் சுதர்சனை இந்திய அணிக்குள்ள எடுக்கவே கூடாது, அவரு டெஸ்ட் விளையாடுவதற்கு ஒரு சரியான வீரர் இல்லை அப்படின்னு தொடர்ந்து கம்பீர் பாத்தீங்கன்னா நிராகரித்தும் இருக்காராம். ஆனா சாய் சுதர்சனோட IPL தொடர்ல தொடர்ந்து 3 ஆண்டுகளா விளையாண்டுட்டு வர்றாரு submangill. தற்போது இந்திய அணிக்கு submangill கேப்டனா நியமிக்கப்பட்டு இருக்கிறதுனால சாய் சுதர்சன் கண்டிப்பாக இந்திய அணிக்குள்ள வேண்டும். ஏன்னா அவரோட கிட்டத்தட்ட 3 வருடங்கள் விளையாடி இருக்கேன், அவரோட ஆட்டம் எந்த அளவிற்கு இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு தொடர்ந்து கௌதம் கம்பீரோட அரை மணி நேரத்திற்கு மேலாக submangill பேசியும் இருக்காராம். அதற்கு பிறகுதான் இந்திய அணியில சாய் சுதர்சனை எடுப்பதற்கு கௌதம் கம்பீர் சம்மதம் தெரிவித்தும் இருக்காராம். ஏற்கனவே டாப் ஆர்டர்கள்ல KL ராகுல், ஜெய்ஸ்வால், submangill இருக்காங்க. இருந்தாலும் ஒரு மாற்று வீரரா சாய் சுதர்சன் வேண்டும் என பிசிசிஐ முடிவெடுத்தும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் டாப் 4 இடங்கள்ல சாய் சுதர்சனை எந்த இடத்துல இறக்குனாலும் அவர் சிறப்பான பேட்டிங்கை வெளிப்படுத்தக்கூடிய திறமை அவருக்கு இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் பிசிசிஐ அவரை தேர்வு செய்தும் இருக்கிறது. தற்போது சாய் சுதர்சனை இந்திய அணியில தேர்வு செய்வதற்கு submangill மற்றும் அஜித் அகார்கர் வலியுறுத்தியதன் காரணமாக கௌதம் கம்பீர் சம்மதம் தெரிவித்தும் இருக்காரு. சாய் சுதர்சனுக்கு இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் வாய்ப்பு கிடைத்தா அவருடைய திறமையை சாய் சுதர்சன் வெளிப்படுத்தி கௌதம் கம்பீர் தாம் மீது வைத்திருந்த அந்த அவமதிப்பான நம்பிக்கையை உடைத்து நம்ப வைப்பார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.